மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேச ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ வேற மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. இதை நினச்சி நிறைய மேசராசிக்காரங்க பயத்தோடையும் அச்சத்தோடையுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது இருக்கிறது உண்மைதான், அது அனைவருக்குமே இருக்குமாங்கிறது ஒரு இதுதான். அதில் இப்போ ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய தாக்கம் இருக்காது. இதில் ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு எண்பது சதவீதம் இருக்குமே தவிர மீதி யாருமே இந்த ஏழரை சனியை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. மேசராசிக்காரங்க சொல்றது என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டரை வருடமாகவே எங்கள் வாழ்க்கையில பெரிதாக பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இல்லை, மறுபடியும் ஏழரை சனி வந்தது அப்படின்னா நாங்கள் என்னதான் பண்றது அப்படின்னு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் நாங்கள் பெரும்பாலும் சந்திச்சுட்டு வரோம். எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு நிறைய மேசராசிக்காரனுடைய மனக்குமுறலாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்கள் இருந்து மேசராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குரு பெயர்ச்சி மூலம் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி, இந்த இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால உங்க பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே முன்னேற்றம் அடைய போகுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து கிரகங்களோட சேர்க்கை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில. மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வந்து மீனராசியில சஞ்சாரம் பண்றாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல மேசராசிக்கு அப்படியே படிப்படியாகவே உயரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக அதை அனைத்தும் பெற்று தருவார். குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்குது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நூறு ரூபா கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் பண்ணுவார். ராகு கேதுவால நிறைய பேர் பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, பெருசாக ஒரு சம்பவம் வச்சுட்டு போயிடுவார். இதை நினைச்சு தான் நிறைய மேசராசிக்காரங்க பயப்பட்டு இருக்கீங்க. அதாவது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த வருடகிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு நல்ல நல்ல பலன்களை மட்டுமே தரப்போகிறாங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக வரப்போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வந்து சற்று வாழ்க்கையில எந்த இடத்துக்குள்ள நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் வந்து அழைச்சிட்டு போவார். கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்பத்துக்காக வந்து பிடிக்காத வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். வரக்கூடிய நாட்களில் சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பக்கம் உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. மேசராசிக்காரங்க கடந்த மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்துருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் கடந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையை நோக்கி வந்துட்டே இருந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது சாமி, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர் தான் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, பண்ணுறதை பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களும் இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது எவ்வளோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ பார்க்கவே மாட்டீங்க, எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் முழுவதுமாகவே விலகப் போகுது. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்ய போறீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே போயிருச்சு. ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணமாகாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரம் இல்லாதனால இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரீசனால வந்து பெண் அமையறதில்லை.
இதனால் பார்த்தீங்கன்னா வயதும் ரொம்பவே வந்து கடந்துட்டு போயிடுறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் நல்ல ஒரு வேலை வேலையும் அதுக்கப்புறம் வந்து பொருளாதார முன்னிலையும் கண்டிப்பாக உயரதான் போகுது. இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் கண்டிப்பாக உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினமாயிருச்சு. அதனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய மேசராசிக்காரங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு எப்படியாவது வந்து குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளும் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இதன் மூலமாக வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து காதலில் அதிகமாக தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து கடந்த காலகட்டங்களில் பெரிதாக வந்து பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால நிறைய சிக்கலை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. தங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கைகூடி இருக்காது. வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒத்துழைச்சு உங்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிருக்கார். மீனத்துல வந்து ஒரு ஆறு மாத காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கும்பத்திற்கு வர இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட இந்த ஒரு ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் இந்த வருடகிரகங்கள் மூலமாக நீங்க பெற போறீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் ஏதாவது வரலாமே கூட இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு இருக்க போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் விரைவில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்க பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அது உங்கள் காதல் காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு தொலைஞ்சு போன உறவு வந்து மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு உறவு மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும்.